அழகர் மலையாம் அழகர் கோவிலிலே அந்த கள்ளழகர் அழகராய் பெருமாளாய் அமர்ந்து இந்த ஆடி மாதத்திலே தேரோட்டத்தில் அழகராய் மாறி மக்களை சந்திக்கும் ஒரு நிகழ்ச்சியே ஆடி மாத கள்ளழகர் கோயில் தேரோட்டம். பரமசுவாமிகளாய் உள்ளே அமர்ந்திருக்கும் ஐயா அழகர் ஐயா கள்ளழகராய் மாறி தேரில் அமர்ந்து தன் பக்த கோடிகளை பார்க்கும் வைபவமே ஆடி மாத பௌர்ணமி தேரோட்டம். இந்த பௌர்ணமியில் தேரோட்டத்துக்கு மக்கள், மதுரையை சுற்றி இருக்கும் அனைத்து மக்களும் வந்து ஐயா கள்ளழகரின் தேரோட்டத்தை கண்டு ஐயாவையும் தரிசனம் செய்து செல்வார்கள். அதிலும் இன்று இரவு அங்கு காவலாக இருக்கும் ஐயா 18ஆம் படி கருப்பனுக்கு அவர் இருக்கும் நிலக்கதவை திறந்து 18 படிகளுக்கும் பூஜை செய்து ஐயாவை மகிழப்படுத்தும் நிகழ்ச்சி பௌர்ணமியின் மாலை நேரத்தில் நடைபெறும். அதை காணும் போது நாம் இந்த சகாப்தத்தில் பேறு பெற்றவர்களாக மாறிவிடுவோம். இன்று ஐயா கள்ளழகர் தேரில் பவனி வரும் காட்சியை நாம் அனைவரும் கண்டு ஐயாவின் அருளும் ஆசியும் பெறுவோம். அனைவரும் கள்ளழகரை மதுரையில் தரிசித்தது போல் அவர் இருப்பிடமான அழகர் கோவிலில் தேரில் தரிசனம் காண்கிறோம். கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவா.